இந்த உலகே துன்பக்கூடாரம், இயேசு வழிதான் என்றும் ஆதாரம். இந்த உலகே துன்பக்கூடாரம், இயேசு வழிதான் என்றும் ஆதாரம். இது அறுவடை காலம், கதிர் அறுத்திடும் நேரம். அந்த அறுப்புக்கு எஜமான் ஆள் அனுப்பிடும் தருணம். இது அறுவடை காலம், கதிர் அறுத்திடும் நேரம். அந்த அறுப்புக்கு எஜமான் ஆள் அனுப்பிடும் தருணம். அதை நீயும் உணர்ந்திடு, அவர் பாதம் பணிந்திடு. அதை நீயும் உணர்ந்திடு, அவர் பாதம் பணிந்திடு. இந்த உலகே துன்பக் கூடாரம். எண்ணெய் தீர்ந்திடாமல் உன் தீபத்தினை நிரப்பு. என்று மணைந்திடாமல் முழு கவனம் அதில் செலுத்து. எண்ணெய் தீர்ந்திடாமல் உன் தீபத்தினை நிரப்பு. என்று மணைந்திடாமல் முழு கவனம் அதில் செலுத்து. கதவுகள் அடைக்கப்பட்டால் கருணைக்கு இடமுமில்லை. கர்த்தாவே என்றால் அறி கதறியும் லாபமில்லை. கதவுகள் அடைக்கப்பட்டால் கருணைக்கு இடமுமில்லை. கர்த்தாவே என்றால் அறி கதறியும் லாபமில்லை. இடுங்கிய பாதைதான் என்றாலும் நுழைந்திடு. இருள் கவ்வ தொடங்குது, இயேசுவுக்குள் அடங்கிடு. இடுங்கிய பாதைதான் என்றாலும் நுழைந்திடு. இருள் கவ்வ தொடங்குது, இயேசுவுக்குள் அடங்கிடு. இந்த உலகே துன்ப கூடாரம். இன்னும் சிறிது நாளில் அவர் கோபம் பற்றி எரியும். இயேசுராஜன் பாதம் அதை முத்தம் செய்ய தணியும். இன்னும் சிறிது நாளில் அவர் கோபம் பற்றி எரியும். இயேசுராஜன் பாதம் அதை முத்தம் செய்ய தணியும். வேர்களுக்கு அருகினிலே கோடரியும் காத்திருக்கும். வீணான பாழ் மரங்கள் வெட்டப்பட்டு எரிக்கப்படும். வேர்களுக்கு அருகினிலே கோடரியும் காத்திருக்கும். வீணான பாழ் மரங்கள் வெட்டப்பட்டு எரிக்கப்படும். ஆடுகிற கூட்டமே அஸ்தமனம் நெருங்குது. ஆண்டவரின் வருகையோ அருகினில் இருக்குது. ஆடுகிற கூட்டமே அஸ்தமனம் நெருங்குது. ஆண்டவரின் வருகையோ அருகினில் இருக்குது. இந்த உலகே துன்ப கூடாரம்.